அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆவணி மாதம் வீட்டு வாசலில் கோலமிடும் சூட்சமம் இந்த ஆடியோவில் உங்களுக்காக ஒவ்வொரு மாதத்திலும் ஒரு சிறப்பான ஒரு சூட்சுமத்தை கொடுத்துட்ருக்கோம். வீட்டு வாசலில் கோலம் போடுவது எப்படி, ரொம்ப ரொம்ப மங்களத்தன்மையுடன் இருப்பதற்காக, வரக்கூடிய அனைத்து விஷயங்களையும் சமாளித்து அதை எதிர்கொண்டு வெற்றி பெறுவதற்காக இந்த சூட்சுமத்தை ஒவ்வொரு மாதமும் சொல்லிட்டு இருக்கேன். அந்த வகையில் ஆவணி மாத சூட்சுமம் பார்ப்பதற்கு முன்பாக ஒரு தகவல். ஆவணி மாதம் விநாயகப் பெருமானுடைய சதுர்த்தி நன்னாள் வருகின்றது, ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பணம் தொடர்பான சிக்கல்களையும் தீர்க்கும் ஸ்ரீ தோரண கணபதியை முறைப்படி எப்படி வீட்டில் வணங்க வேண்டும் என்பதை சொல்லித்தரும் ஸ்ரீ தோரண கணபதி ஸ்ரீ சக்கர உபாசனை வகுப்பு பதினோரு பாடங்களாக விநாயகர் சதுர்த்தி அன்று வாட்ஸ்அப் மூலமாக வழங்கப்பட உள்ளது. இதில் இணைந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆவணி மாதம் ஆவணி மாதத்தில் அமாவாசை நாள் தவிர காலை மாலை வீட்டில் கோலம் போடுவதற்கு முன்பாக வாசலில் தண்ணீர் தெளிப்பீர்கள் அல்லவா, அந்த தண்ணீரில் சிறிது மஞ்சள் தூள் கலந்து கொள்ளுங்கள். வாசலுக்கு தெளிக்கும் தண்ணீரில் சிறிது மஞ்சள் தூள் கலந்து கொண்டு எந்த விதமான கோலமிட்டாலும் சரி, அந்த கோலத்தில் நீல நிற வர்ணங்கள் இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். நீல நிற வர்ணங்களை கொண்டு அந்த கோலத்தை அலங்கரித்து, முடிந்தால் நீல நிற பூக்கள் கிடைக்கும் பொழுது அதை கோலத்தின் நடுவே வைத்து கோலமிட்டால் நிச்சயமாக விநாயகப் பெருமான் அருள், ஈசனின் அருள் ஆவணி மாதம் முழுவதும் உங்களுக்கு கிடைக்கும். ஆவணி மாதம் கோலம் போடும் சூட்சமம் இதுதான். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த சகோதரிகள் அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அமாவாசை நாள் தவிர ஆவணி முதல் நாளிலிருந்து ஆவணி கடைசி நாள் வரை இந்த சூட்சமத்தை நீங்கள் செய்யுங்கள். அடுத்தடுத்த மாதங்களில் என்ன சூட்சமம்னு நம்ம சேனலை தொடர்ந்து பதிவிடுவேன். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வருகின்ற நவராத்திரி ரொம்ப ரொம்ப முக்கியமான பத்து நாட்கள் நவராத்திரி. இந்த வருடம் நாம் ஒவ்வொரு நாளும் வீட்டில் திருவிளக்கு பூஜை செய்ய போகின்றோம். நவ திருவிளக்கு பூஜைகள். இந்த பூஜைகளை எப்படி செய்யணுங்கிறத வாட்ஸ்அப்பில் சொல்லித்தரப்போகிறேன். நவராத்திரி நவவிளக்கு வாட்ஸ்அப் குழு பதிவுகள் ஆரம்பமாகிவிட்டது. விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப்பினில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவல் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.